இந்துக்களுக்காக பல்வேறு போராட்டம் நடத்தியிருக்கார். குறிப்பாக ஹிந்துனுடைய நிறுவன அமைப்பாளர் அவரோடு நெருக்கமான தொடர்பு வைத்திருந்தார். நிறுவன அமைப்பாளர் இறந்தப்ப முழுமையாக கூட இருந்து எப்படியெல்லாம் என்ன மாதிரியெல்லாம் செய்யணும் அப்படின்னு அந்த காரியங்கள்லாம் சாமி அவர்கள் செஞ்சு கொடுத்தார்கள். அது தொடர்ந்து தொடர்ந்து வருதம் வருதம் அவருக்கு என்ன செய்யணுமோ அந்த இடத்துல வந்து சாமி அவர்கள் செஞ்சு கொடுத்தார்கள். ஹிந்து முன்னணிக்கு ரொம்ப பக்கபலமா இருந்தாங்க. ஹிந்துனுடைய செய்தி தொடர்பாளர் இறந்தப்ப முழுக்க கூட இருந்து அந்த ஊர்வலத்துல கலந்து தைரியமாக வந்த சாமி அவர்கள். இந்து சமுதாயத்துக்கு சாமியினுடைய மறைவு பெரிய இழப்பாகும். இவ்வளவு சின்ன வயசுல அவர் இறந்துட்டாருன்னா ஹிந்து முன்னணி
சும்மா இருக்கு இருக்கு இரு இரு கொஞ்சம் மானிட்டர் ட்ரை பண்ணு,
ரொம்ப வருத்தப்படுகின்றது.
செட் பண்ணிக்கோ.
தொடர்ந்து இந்த ஆதீனமான மடமானது தொடர்ந்து அவர் செஞ்ச பணியை தொடர்ந்து செய்யணும். அதற்கு ஹிந்து முன்னணி இங்க இருக்கிறவோட உறுதுணையாக இருக்குன்னு இந்த செய்தியில தெரிவிச்சு.